Hello viewers, welcome to Larawin Shorts. இன்றைக்கி எங்கள் வீட்டில் அன்னி சமையல் சிம்பிள் அண்ட் ஹெல்தி டிஷ் ஈரல் மிளகு வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க. இதுக்கு ஜாஸ்தி இன்க்ரீடியன்ட்ஸ் தேவையில்லை. நம்ம வீட்டில் அஞ்சரைப்பட்டியில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு எப்படி சிம்பிளாகவும் ஹெல்த்தியாகவும் எப்படி பண்ணலான்ட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அரை கிலோ ஆட்டு ஈரல் எடுத்துருக்குறேங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பெருஞ்சீரகம், ஜீரகம், கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல். இதுக்கு ஃபஸ்ட் நம்ம த்ரீ டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடுகு உளுத்தம்பருப்பு, ஜீரகம், பெருஞ்சீரகம், அப்புறம் வத்தல், கருவேப்பிலை போட்டு நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், நறுக்குன சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆனதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் நம்ம அரை கிலோ ஆட்டு ஈரல் வாஷ் பண்ணி வச்சுருக்கிறத ஆட் பண்ணணும். ஈரலை இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர வர்ற மாதிரி கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜில் ஈரல் தண்ணி விடும். ஈரல் விட்ட தண்ணி ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஈரல் வேகிறதுக்காக நம்ம ஆட் பண்ணணும். இப்போ உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா மூடி போட்டு மூடிட்டு ஒரு டென் மினிட்ஸ் நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஈரல் வெந்ததுன்னா இந்த மாதிரி கொதி விடும். அந்த எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரும். ஃபைனலாக நம்ம பெப்பர் ஆட் பண்ணுறோம். பெப்பர் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஸ்லோவில் வச்சுட்டு ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஈரல் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த ரெசிபி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.